இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து 8000 ரூபா. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். லொக்கேஷன் வந்து மதுரை பழங்காநத்தத்துக்கு பக்கத்தில் வரும். வீடு வந்து முதல் மாடி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. புரோக்கர் கமிஷன் கிடையாது. 29 ரூபா மட்டும்தான் மெம்பர்ஷிப் கட்டணம் வரும். புரோக்கர் கமிஷன் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வீடு வந்து முதல் மாடி வீடு, கிழக்கு பார்த்த வாசல். 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வரும் வீடு. தண்ணி வசதி இருக்குது.